தேசிய நெடுஞ்சாலையை அடிக்கடி பயன்படுத்துற வாகன ஓட்டிகள் சுங்கச்சாவடி கட்டணத்தை சிரமம் இல்லாம கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வருடாந்திர பாஸ் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ஸோ வருஷத்துக்கு ஒரு முறை அவங்க ரீசார்ஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபாஸ்டேக அவங்க வருஷம் முழுக்க பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இதை மத்திய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில இருந்து இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு என்ரோல் பண்றதுக்காக வாகன ஓட்டிகள் எல்லாமே அவங்களோட ஃபாஸ்டேக ரினியூ பண்றதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனா ஒரு சிலரால இதை செய்ய முடியாம இருந்தது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் எல்லாருக்கும் கிடைக்காது, ஒரு சில கிரைட்டீரியாவை மீட் அவுட் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இது என்ன கிரைட்டீரியா, நீங்க எப்படி அதை ஃபுல்ஃபில் பண்ண முடியும் அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். அடிக்கடி தேசிய நெடுஞ்சாலையை பயன்படுத்துற ஒரு நபரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கிற ஒரு சின்ன சிக்கல் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் நீங்க டோல்கேட்டை கிராஸ் பண்ணும்போது அந்த டோல் ஃபீ பே பண்றது தான். இதுக்கு வாகனங்கள் ரொம்ப நேரம் லைன்ல காத்திருக்கிற மாதிரி இருக்கும். இதனால நிறைய டிலே ஏற்படுறதுனால நிறைய பயணிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சிட்டு இருந்தாங்க. இதனாலவே இந்த ப்ராசஸை ரொம்ப எளிமையாக்குற மாதிரியும் இந்த ப்ராசஸை ஆட்டோமேட் பண்ற மாதிரியும் மத்திய போக்குவரத்து துறை நிறைய நடவடிக்கைகள் எடுத்துட்டு வந்தாங்க. அதன் ஒரு பகுதி தான் ஒரு வருஷத்துக்கான ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருந்தாங்க. இந்த புதிய திட்டத்தின்படி நீங்க வருஷத்துக்கு மூவாயிரம் ரூபாய் பே பண்ணி உங்களோட ஃபாஸ்டேக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இருநூறு முறை நீங்க தேசிய நெடுஞ்சாலையை பயன்படுத்திக்கலாம். ஸோ அப்போ உங்களுக்கு அந்த டோல் ஃபீ நீங்க ஒவ்வொரு முறையும் பே பண்ணணும் அப்படிங்கிற எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இருக்காது. இதுதான் அவங்க கொண்டு வந்திருந்த புது ரூல். இது ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதியில இருந்து நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இப்போ இதுக்கு என்ரோல் பண்ணணும், மூவாயிரம் ரூபாய் பே பண்ணணும் அப்படின்னு முயற்சி செய்யும் போது நிறைய வாகன ஓட்டிகளுக்கு அதுல சேலஞ்சஸ் இருந்ததை பார்க்க முடிஞ்சது. நிறைய பேரால இதை சப்ஸ்கிரைப் பண்ண முடியாமலேயும் இருந்தது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க உங்களோட இகேஒய்சியை கண்டிப்பா அப்டேட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி உங்களுக்கு நீங்க டோல் ஃபீ பே பண்ணாம ஏதாவது பேக்லாக்ஸ் இருந்தது அப்படின்னா அதையும் கண்டிப்பா கிளியர் பண்ணிருக்கணும். ஸோ இந்த ரெண்டு கிரைட்டீரியாவும் நீங்க மீட் அவுட் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களால இந்த ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷனை எடுத்துக்க முடியும். உங்களுக்கு நீங்க பே பண்ண வேண்டிய டோல்கேட் ஃபீயை ஏதாவது பேக்லாக்ஸ் இருந்தது அப்படின்னா உடனே கட்டி முடிச்சிருங்க. ஸோ அதை நீங்க கட்டி முடிச்சா மட்டும்தான் உங்களால இந்த ஒரு ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷன்ஸை எனேபிள் பண்ண முடியும். ரெண்டாவது முக்கியமான விஷயம், நீங்க eKYC எனேபிள் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இது வரைக்கும் நீங்க பண்ணாம இருந்தீங்க அப்படின்னா எப்படி பண்றதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்க இவங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டான fastag dot I H M L C dot com அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போகணும். அந்த வெப்சைட்ல நீங்க உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட ஓடிபி இது ரெண்டுத்தையும் கொடுத்து லாகின் பண்ணணும். ஒன்ஸ் நீங்க லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுல my profile அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதுல கேஒய்சி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்க உங்களோட கேஒய்சியை அப்டேட் பண்ண முடியும். அந்த கேஒய்சி பேஜ்ல கேட்டுக்கிற எல்லா தகவல்களையும் நீங்க கம்ப்ளீட்டா ஃபில் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்க சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு அகைன் ஒரு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. இந்த ஓடிபியும் நீங்க போட்டுட்டு இதை சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கேஒய்சி process கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இந்த ப்ராசஸை நீங்க கம்ப்ளீட் பண்ணியிருந்தா மட்டும்தான் உங்களால ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷனை எனேபிள் பண்ண முடியும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. நீங்க அடிக்கடி ரோட் டிராவல் பண்ற ஒரு பர்சனா இருக்கீங்க, அடிக்கடி தேசிய நெடுஞ்சாலையை பயன்படுத்துவீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணி உங்களோட ஆனுவல் சப்ஸ்கிரிப்ஷனை எனேபிள் பண்ணிக்கோங்க.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா?
இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.